That's all your honour. பட்டி பட்டிமன்றம் முடிஞ்சு
சரி, ஒரு ஒரு கருத்தோடு தான் அதை சொல்கிறேன்.
ச சபையினர் இதை ஏற்றுக்கொண்டிருந்தோம். நவீன தொழில்நுட்பத்தை எவ்வளவுத்துக்கு வரவேற்கணும்ன்றதை இப்போ நான் மைக்க ஒரு ஒரு செகண்ட் நிப்பாட்டினதுக்கு ஒரு செகண்ட் நிப்பாட்டினதுக்கு எவ்வளவு சபையில் வர குழப்பத்தை பார்த்தீங்களோ?
Good good.
அப்படி ஒரு சுச்சுவேஷனுக்குள்ள உலகம் போய்க்கொண்டிருக்கக்குள்ள ஒரு நான் இந்த மூன்று பேரை தவிர வேறு யாருமே இதில் வந்து நவீன தொழில்நுட்பம் பிழை என்று சொல்லி சொல்ல வரல. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் இப்போ முற்பட்ட காலத்தில் இப்போ நம்ம தமிழர்கள்ட்ட வாழ்க்கையில் சார் அந்த ஒரு அந்த நிலமைப்புகளை பிரிக்கக்குள்ள இந்த நெய்த நிலத்தில் வந்து இரங்கல் என்ற ஒரு பகுதியை வச்சுருந்தவங்க. அது காரணம் என்று சொன்னால் சார், அப்போ கடலுக்கு போயக்குள்ளே கடத்தொழில் செய்தவங்க உள்ளே போனாங்கன்னா வெளியே வரத்துக்கு நிச்சயம் இல்லாத ஒரு தன்மை இருந்தது. ஆனால் இந்த காலத்தில் இந்த தொழில்நுட்பம் வளர்ந்ததுக்கு பிறகு விசைப்படகு மற்றது ஜிபிஎஸ் அப்படி இப்படியெல்லாம் கொண்டு போயக்குள்ள எங்கே போகிறான் எங்கே வாரான் எவ்வளோ குயிக்காக போகலாம் எவ்வளோ நேரத்துக்கு வரலாம் என்று சொல்லி தெரியும். சரி, அப்படி தான் அவரால் வரையலாம் போனாலும் அவர் எவ்விடத்தில் நிற்கிறாருன்றதை வீட்டில் இருந்து ஊரில் இருந்து கொண்டே கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரியான ஒரு வளர்ச்சி தொழில்நுட்பம் வந்துட்டு. அப்படி இருக்கக்குள்ள இப்பவும் வந்து நின்று கொண்டு பிழை பிழை பிழை. இப்போ கம்ப்யூட்டரை பற்றி சொன்னாங்க, கம்ப்யூட்டரை பற்றி பாவி கம்ப்யூட்டரை பாவிக்கிறதுமா கண் போகுதா எழுத்து போகுதா மட்டும் சொல்லி. எழுத்து போகிறதுக்கு காரணம் கம்ப்யூட்டரா இல்லாட்டிக்கு உங்கள்கிட்ட பயிற்சியின்மை காரணமா? மற்றது இப்போ ஒரு பேப்பர் அப்போ ஒரு கடிதம் விடணும்னு சொன்னால் ஒரு பேப்பர் வேணும். அந்த பேப்பரை உருவாக்குறதுக்கு எத்தனை மரங்கள் அழிக்கப்பட்டுச்சு? இப்போ வந்து அதில் மின்னியலில் வந்ததுக்கு பிறகு அந்த அந்த ஒரு அழிவு இயற்கை அழிக்கு அழிவு வந்து இல்லாமல் தடுக்கப்படுது. அப்படி தடுக்கிற தொழில்நுட்பம் வந்து நன்மையா தீர்மையா? சரி, இது இருக்க அதை போல தான் கேஸ் சமையலுக்கு கேஸ் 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 கேஸ்ன்ட்டு அந்த கேஸை பற்றி காய்ச்சி கொண்டு வந்துச்சிட்டோம். பிறகு தேவைக்காக எத்தனை காடு மரங்கள் அழிக்கப்பட்டுச்சு, இப்போ அது தடுக்கப்படுது. மற்றது வைத்தியத்துறைக்குள்ளே போனால் அந்த காலத்துல எல்லாம் அம்மன் படத்தம் வந்துட்டு அப்படின்னு சொன்னால் ஐயோ தெய்வ குற்றம் தெய்வ குற்றம் தெய்வ குற்றம் தீண்டாமை கிட்ட போகாதீங்கோ. ஆனால் பிறகு என்ன நடந்தது? இது தெய்வ குற்றம் இல்லை ஒன்றும் இல்லை, இது வந்து கிருமி தொற்று நோய்க்கு அதாவது சுத்தம் இல்லாதால வந்த பிரச்சனை, இதுக்கு மருந்து இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த மரு அந்த அந்த ஒரு தெய்வ குத்தம் வைத்திய மருத்துவ மருந்தாக மாறி ஒரு நோயாக மாறி மருத்துவத்துக்கு கண்டுபிடிச்சபடி இப்போ வளர்ந்து கொண்டு போகுது. மற்றது இந்த காலத்தில் வர அந்த கேன்சர் அதை போல் அந்த அப்படியான அந்த நோய்களுக்கும்
இருபத்தஞ்சு செகண்ட்.
அந்த காலத்தில் போல இருந்திருந்தோம்னு சொன்னால் என்ன நடந்திருக்கும்? எண்ணெயை பூசிக்கொண்டு தொட்டு தொட்டு கொண்டு இருந்திருக்கணும். இப்போ அதை அதை சத்திர சிகிச்சை சிகிச்சை செய்து அதை வந்து நீக்கப்படுது. இப்படி வந்து எல்லாம் விண்ணியலுக்கு போய்க்கொண்டிருக்கிற உச்சத்தை தொட்டு கொண்டு இந்த காலப்பகுதியில் வந்து நின்று கொண்டு ச தொழில்நுட்பம் வந்து பிழை, தொழில்நுட்பம் பிழை, தொழில்நுட்பம் பிழை என்று சொல்லி சொல்லி கொண்டிருக்கணும்.
நேரம் நிறைவடைந்தது.
ஆகவே நடுவர் என்ற ரீதியில், அதாவது இந்த மூன்று பேரை தவிர சபையின் எதிர்பார்ப்பை கருத்தில் கொண்டு நல்ல தீர்ப்பை வழங்குவீங்க என்று சொல்லி நேற்று கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சுஜீவன் சுஜீவன் செய்முறையாக கதைச்சிருக்கிறார். நாங்கள் அவர் மைக்க பாவிக்கவில்லை என்றோடனே நாங்கள் கொஞ்சம் பதட்டப்பட்டுட்டோம். கருத்தை விளங்க வைக்கிறதுக்கு ஒரு நடைமுறையில் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். சுஜீவ சுஜீவன் இன்னும் ஒரு விஷயத்தை வழியாக சொன்னார். நெய்தல் நிலத்தில் இரங்கல் ஒழுக்கம் ஒன்று இருந்ததாக. எங்களுடைய தேசிய கவிஞன் புதுவை ரத்தினத்துறையுடைய ஒரு கவிதை இருக்கிறது, உங்களுக்கு தெரிந்த கவிதை தான். பாயிறக்கி கரையினிலே பாதம்படும் வரையினிலே பார்த்த விழி பூத்திருப்பாள் மனைவி, என்னை பார்த்த பின்பே சோற்றையுண்பாள் துணைவி. வாயிறுக்கி வயிறுக்கி வாழும் கடல் மீனவனின் வாசலெங்கும் வேதனையின் கோடு நாளை வந்துவிடும். அதை மைக்க அருமையான நெய்தல் நிலத்தினுடைய இரங்கல் ஒழுக்கத்தை சொன்னது. சுஜீவன் என்ன சொன்ன வந்தாருண்டா, அந்த காலத்தில் கடலுக்கு போன கணவன் திரும்பி வரும் வரையும் கடற்கரையில் மனைவி காத்திருப்பாள், எதிர்பார்த்திருப்பாள். அது இரங்கல் ஒழு ஒழுக்கத்தை சார்ந்தது. ஆனால் இன்று அதுக்கப்புறம் நவீன தொழில்நுட்பம் வந்தது, ஜிபிஎஸ் வந்திருக்குது, இது வந்திருக்குது. இன்றைக்கு எந்த மனைவியும் கட்டுச்சோரோடு பழங்கஞ்சியோடு போய் கடற்கரையில் காத்திருப்பதில்லை. தொழில்நுட்பம் வந்துவிட்டது. அவர் பரந்துபட்ட அடிப்படையில் பல விஷயங்களை முன்வைத்தார். மருத்துவத்துறையை பற்றி சொன்னார், சுற்றுச்சூழல் பாதுகாப்பை பற்றி சொன்னார்.